ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாராகி அம்மா என்று சொல்ல போகும் செய்தியை கேட்டு யோசித்து பதில் சொல்ல தயாராக இரு. நான் உன்னிடம் கேட்கப் போகும் கேள்விகளுக்கு நீ சரியாக பதில் சொல்ல வேண்டும். நீ புகுந்த வீட்டில் இந்த பொருளை பார்த்தாயா என்று கேட்க காரணம் என்ன தெரியுமா? இறுதியில் உனக்கே அது புரிய வரும். என் அன்பு குழந்தையே, உன் புகுந்த வீட்டில் உனக்கு நிம்மதிகள் இல்லாமல், நீ எதிர்பார்த்த சந்தோஷங்கள் கிடைக்காமல், மாறாக உன் சந்தோஷம் கிடைக்கும் அளவுதான் அந்த இல்லத்தில் இருந்தது. ஏனோ தெரியவில்லை, அந்த இல்லத்தில் இருந்தாலே ஏதோ ஒரு பயமும் ஏதோ ஒரு பதற்றமும் வருகிறது. என்னால் அதற்குள் நிம்மதியாக என் துணையிடம் வாழ முடியவில்லை. வெளியே சென்றால் சந்தோஷமாக இருக்கிறேன், ஆனால் அங்கு உள்ளே போகும்பொழுது மறுபடியும் பயம் வருகிறது. அதே போல சண்டைகளும் சச்சரவுகளும் வருகிறது. சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் வாழ்ந்து வந்த நாட்களை கடந்து வந்தாய். அதை நினைக்கும் பொழுது இன்னும் எனக்கு பயமாக இருக்கிறது என்று உன் அம்மா எனக்கு தெரியும். இதை நீ உன் இல்லத்தில் இருப்பவர்களிடம் நீ சொல்ல மறந்திருக்கலாம், ஆனால் அதை நான் அறிவேன் குழந்தையே. இது போல் இருந்த உன் புகுந்த வீட்டில் உன் துணையோடு வாழ முடியாமல் தானே இன்றும் பிரிவை சுமந்து கொண்டு தனியாக வாழ்கிறேன் என்ற முடிவோடு நீ வந்துள்ளாய். தனியாக வாழ்கிறேன் என்று முடிவு சரியானது அல்ல. சண்டையும் சச்சரவுகளும் ஒவ்வொரு குடும்பத்தில் வருவது சகஜம்தானே. ஒவ்வொருவரும் சண்டையினாலும் பிரச்சனையினாலும் தனியாக வாழ்கிறேன் என்று முடிவு எடுத்தால் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் துணையோடு வாழ முடியாது. அந்த நிலைமையில் இருந்து உன் மனதை மாற்றிக்கொள். உன் துணையோடு வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதினில் கொண்டு வா. உன் மனதினில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டாலே புது புது வழிகள் பிறக்கப்படும். முதலில் மனதார உன் துணையை நினைக்க ஆரம்பி. நானும் என் துணையும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்து விடுவோம் என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டே இரு. உன் துணையின் இல்லத்தில் நீ புகுந்த வீட்டில் நீ காணால், அதாவது நீ கண்ணால் கண்ட பொருள்களை ஏதாவது ஒரு விஷயமாக வித்தியாசமாக பொருளை நீ பார்த்திருக்கின்றாயா? நீ கட்டாயம் பார்த்திருப்பாய். யோசித்து பதில் சொல். ஏனென்றால் உன் துணையின் இல்லத்தில் ஒரு எதிரியால் அந்த பொருளை வைத்துள்ளனர். அதாவது அந்த பொருளால் உன் குடும்பமும் உன் தலைமுறைகளும் நிம்மதியாக வாழக்கூடாது என்றும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்றும் அவர்களுக்கு செய்த சேவினையால் தான் இத்தனை பிரச்சனை உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருக்கிறது. ஏதோ ஒரு பொருளை உன் கண்களில் வித்தியாசமாகப்பட்டிருக்கும். அந்த பொருளை நீ எப்பொழுது காண்கிறாயோ அதை முதலில் வீட்டிலிருந்து தூக்கி எறி வெளியே. அதன் பிறகு உனக்கு நல்லதுதான் நடக்கும் ஒவ்வொன்றாக. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.